காணும் பொங்கலை முன்னிட்டு ஆண்டுதோறும் பல்வேறு கிராம பகுதிகளிலும் விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி இன்று காணும் பொங்கலை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வெள்ளங்கால் பகுதியில் 5ஆம் ஆண்டு கோலப்போட்டி நடைபெற்றது. இந்த கோலப்போட்டியில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு 1 மணி நேரம் காலக்கெடுவில் நடைபெற்ற வண்ணக்கோலம் போட்டிகளில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் ஆர்வமாக பங்கேற்று விதவிதமான அழகிய வண்ணக்கோலங்களை இட்டு காண்போரை வியக்கும் வகையில் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். குறிப்பாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அவசியம் குறித்தும் பெண்கள் வன்கொடுமை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோலங்களிட்டு காண்போரை வியக்க வைத்தனர். போட்டியை 4 பேர் கொண்ட குழுவினர் ஆய்வு செய்து மிகச்சிறந்த 3 கோலங்களை தேர்வு செய்தனர். முதலிடம் பிடித்த பெண்மணிக்கு கிரைண்டர் பரிசாகவும், இரண்டாம் இடம் மிக்சி, மூன்றாம் இடம் ஃபேன் வழங்கப்பட்டது. தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பகுதி கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
இப்பொழுது இந்த ஒரு பாடல் ஒலிக்க இருக்கிறது. அந்த பாடல்
பாம்பு தவளை கொடுத்தது போல். நாய். நாய்க்குட்டி.
கலந்த வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை உரத்தாக்கிக் கொண்டு இந்த பெருமையை எல்லா மாணவர்களும் மீண்டும் இந்த கிராமத்திற்கு சேர்த்து தரும்படி உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வணக்கத்திற்கினிய
அம்மனையும் வேண்டிக் கொண்டு சிறப்பாக நடைபெற எல்லாம் இறைவனை மீண்டும் மீண்டும் வேண்டிக் கொண்டு நன்றி.
ஓகே. ஆ போ.
எல்லா தாய்மார்களும் மேற்கு புறமாக நிற்கும்படி உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
மெதுவா
இங்கே நிருபர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மெதுவா போ போ போ
அனைவரும் உங்கள் மேற்கு புறமாக நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
போ, போயிட்டு வாங்க.
அனைத்து தாய்மார்களும் மேற்கு சைடில் கோலத்தின் பக்கத்தில் நின்னுங்க.
வரும்போது அந்த கேமரா எடுத்துக்கலாம்.
உற்சாகப்படுத்தும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். சுப்பிரமணியன் அவர்களுக்கு இதோ இரண்டாம் பரிசு கொண்டிருக்கிறது. ஆரவாரம் செய்யும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எல்லாரும் கை.